Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிற காரியம், கர்த்தருடைய கிருபையினால நாம் தியானித்து கொண்டு வருகிற காரியம், ஒடுக்கினவன் ஒழிந்து போவான். பாபிலோன் ராஜா இஸ்ரவேலர்களை ஒடுக்கினான், ஒளிந்து போவான், ஒளிந்து போனான். அதே போல பார்வோன் இஸ்ரவேலரை ஒடுக்கினான், செங்கடலில் மூழ்கினான், அவனுடைய சேனையும் பார்வோனும் ஒளிந்து போனான். வேதம் சொல்லுகிறது, ஒடுக்கினவன் ஒளிந்து போவான். இதை நம்ம நேற்று பார்த்தோம். இன்றைக்கு இன்னொரு நிகழ்வை பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, பார்வோன் என்பவன் அவனுடைய தேசத்தில் இருந்தவர்களை ஒடுக்கினான். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமைப்பட்டு கிடக்கும் பொழுது ஒடுக்கினான். ஆனால் ஒடுக்கினவன் ஒழிந்து போனான். அதே போல இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசத்தை சுதந்தரித்து கானானில் குடியிருக்கிறார்கள். இவர்கள் சில நேரங்களில் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பான காரியத்தை செய்கிறார்கள். அப்படி செய்யும் பொழுது கர்த்தர் அவர்களை சத்துருவின் கையில் ஒப்பு கொடுக்கிறார். அப்படி ஒப்பு கொடுத்த ஒரு நிகழ்வை தான் இப்படி இப்போ சொல்ல போகிறேன். அப்படி நிறைய நிகழ்வுகள் இருக்குது. அப்படி ஒப்பு கொடுக்கும் பொழுதெல்லாம் ஜனங்கள் மனம் திரும்பி கர்த்தரை நோக்கி முறையிடுவார்கள். தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு விக்கிரக வழிபாடுகளை அகற்றிவிட்டு கர்த்தரை மாத்திரம் பற்றி கொள்வார்கள். அப்படி பற்றி கொள்ளும் பொழுது கர்த்தர் அவர்களுக்கு இறங்கி இரட்சகனை எழுப்புவார், நியாயாதிபதியை எழுப்புவார். அப்படி எழுப்பப்பட்டவர்கள் தான் அநேகர் இருக்காங்க. ஏகூத் இருக்காரு, தெபொராள் இருக்காங்க, பாராக் இருக்காங்க, கிதியோன் இருக்காங்க, சரிங்களா, யெப்தா இருக்காங்க, அதே போல் சிம்சோன் இருக்காங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் ராஜாக்களுடைய காலம் வருது. சரியா? இப்போ ஏகூத் என்கிற நியாயாதிபதி மரணம் அடைந்த பின்பு இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, கர்த்தருடைய பார்வைக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்கிறாங்க. நான் வாசிக்கிறேன். நியாயாதிபதிகள் 4வது அதிகாரம் 1, 2, 3 வசனங்களை வாசிக்கிறேன். பாருங்க, வாசிக்கிறேன் பாருங்க. நியாயாதிபதிகள் 4, 1, 2, 3. ஏகூத் மரணம் அடைந்த பின்பு இஸ்ரவேல் புத்திரர் திரும்ப கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து வந்தார்கள். ஆகையால் கர்த்தர் அவர்களை ஆத்சோரில் ஆளுகிற யாபின் என்னும் கானானியருடைய ராஜாவின் கையிலே விற்று போட்டார். அவனுடைய சேனாபதிக்கு சிசெரா என்று பேர். அவன் புறஜாதிகளுடைய பட்டணமாகிய அரோசேத்திலே குடியிருந்தான். அவனுக்கு 900 இருப்பு ரதங்கள் இருந்தது. அவன் இஸ்ரவேல் புத்திரரை 20 வருஷம் கொடுமையாய் ஒடுக்கினான். இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள். நீங்கள் இந்த வருஷங்கள் கணக்கெல்லாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேலர் எகிப்திலே 400 வருஷங்கள் உபத்திரவப்படுறாங்க.
பாபிலோனில் 70 வருஷம் உபத்திரவப்படுறாங்க. இவர் 20 வருஷம். இதுக்கப்புறம் நிறைய பேருக்கு கொஞ்சம் ஜாஸ்தி வருஷங்கள் இருக்குது. இப்போ அதெல்லாம் எடுத்தால் நமக்கு டைம் வேறு டைம் ஆயிரும், நம்முடைய சப்ஜெக்ட் வேறு பக்கம் போயிடும். நம்முடைய சப்ஜெக்ட் கர்த்தர் நமக்கு கொடுத்த தலைப்பு என்னன்னா, உங்களை ஒடுக்கினவன் ஒளிந்து போவான். இப்போ பாருங்க, சொந்த தேசத்தில் கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டு கொடுத்த, இன்னைக்கு அவங்க சொல்லுவாங்களா ப்ராமிஸ் லேண்ட் அப்படிம்பாங்க. கர்த்தர் கொடுத்த கானான் தேசத்தில் இருக்கும் பொழுது தப்பு நம்ம மேலே தான் இருக்குது, ஜனங்கள் மேலே தான் தப்பு. ஆனால் இப்போ திருந்திட்டாங்க. திருந்தி கர்த்தர் நோக்கி முறையிடுறாங்க. முறையிடும் பொழுது கர்த்தர் அவர்களுக்காக பெரிய காரியங்களை செய்தார். அவர்களை 20 வருஷமாய் கொடுமையாய் ஒடுக்கின சிசெரா கேனியனாகிய ஏபேரின் மனைவியாகிய யாகேலுடைய கையினாலே. நீங்கள் தயவு செய்து தொடர்ந்து கொஞ்சம் வாசிங்க. இவர்கள் கூடாரம் பண்ணுகிற தொழில் செய்து கொண்டிருந்தார்கள். இந்த யாபேர் அவருடைய மனைவி யாகேல் என்பவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த சிசெராவை இவங்ககிட்ட ஓடி வருவான். சிசெரா உள்ளே போய் அவனை படுத்துக்குவான், நல்லா மூடிட்டு படுத்து தூங்கிடுவான். பெட்ஷீட் வச்சு தலையை மூடிட்டு படுத்து தூங்கிடுவான். இந்த அம்மா போய் மெதுவாக போய் கூடாரம் அடிக்கிற ஆணி இருக்குல்ல, அதை வச்சு அவன் நெத்தி பொட்டில் வச்சு ஒரே அடியாக அவனை அடித்து கொன்றோம். ஒடுக்கினவன் ஒளிந்து போனான். 20 வருஷம் இஸ்ரவேல் ஜனங்களை ஒடுக்கினவன் ஒளிந்து போனான். ஒரு பெண் மூலமாக அந்த சம்பவம் என்ன செய்து நடக்குது. ஆண்டவர் யாரை வேணாலும் பயன்படுத்துவார். ஏன்னா புதிய ஏற்பாட்டுக்கு வரும்பொழுது கிறிஸ்துவுக்குள் ஆணென்றும் இல்லை, பெண்ணென்றும் இல்லை, அடிமை என்றும் இல்லை, சுயாதீனன் என்றும் இல்லை. எல்லாரும் கிறிஸ்துவுக்குள் ஒன்றாக இருக்கிறோம். கிறிஸ்துவை தரித்து கொண்டிருக்கிறோம். எல்லாருமே பிதாவை நோக்கி அப்பா பிதாவை என்று கூப்பிடுறோம். ஆணும் அப்பான்னு தான் கூப்பிடுவாங்க, பெண்ணும் அப்பான்னு தான் கூப்பிடுவாங்க. பெரிய கோடீஸ்வரனாக இருக்கலாம், அவனும் உண்மையாக ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்துவுக்குள்ளே இருந்தாங்கன்னா அவங்க அப்பான்னு கூடுவாங்க. ஒருத்தன் ரொம்ப ஏழையாக இருக்கலாம், ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்துவின் ஆவி உடையவங்களாக இருந்தால் பிதாவை நோக்கி அவங்களும் அப்பான்னு தான் கூடுவாங்க. அப்போ கவனிங்க, இங்கே ஒரு பெண் மூலமாக சிசெரா அழிக்கப்பட்டான். இதை சங்கீதத்தில் பாடும் பொழுது ரொம்ப வித்தியாசமாக பாடுவாங்க. அதை மட்டும் காமிச்சு கொடுத்து நான் நிறைவு செய்கிறேன். சங்கீதம் 83 ஆசாப் என்கிற தெய்வ மனுஷன், அவன் ஒரு அதாவது தேவ ஜனங்களுடைய பாதிப்பின் நிமித்தம் அவர் ஒரு பாட்டு பாடுவார். அதை கொஞ்சம் வாசிக்கிறேன் பாருங்கள். சங்கீதம் 83 போட்டிருக்கோம். 83 9-10 வாசிக்கிறேன். மீதியானியருக்கு செய்தது போலவும், எப்படி மீதியானியருக்கு செய்தது போலவும், கீசோன் என்னும் ஆற்றண்டையில் எண்ணோரில் அழிக்கப்பட்டு நிலத்துக்கு எருவாய் போன சிசேரா யாபின் என்பவர்களுக்கு செய்தது போலவும் அவர்களுக்கு செய்யும். சத்துருக்களுக்கு இப்படி செய்யுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஆசா பாடுறாரு. அவர் என்ன எடுத்து பாடுறாருன்னா, இந்த சிசேராவை பற்றி இங்கே பாடுறாரு. ஆண்டவரே, இந்த சிசேரா நிலத்துக்கு எருவாய் போனான், அவனை தூக்கி கொண்டு நிலத்தில் போட்டாச்சு. அதுக்கு அவன் என்ன செஞ்சிட்டான்? உரமாக போயிட்டான். எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன பையனாக இருக்கும்போது ஊர்களில் கிராமங்களில் ஏதாவது ஒரு நாய்க்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு, மக்களை கடிக்குது அப்படின்னா அந்த நாயை சுருக்கு வச்சு தூக்கிடுவாங்க. தூக்கி ஏதாவது ஒரு தென்னை மரத்து மூட்டில் இல்லைன்னா எலுமிச்சம்பழம் மரத்து மூட்டில் அந்த நாயை என்ன செய்வாங்கன்னா குழி தோண்டி புதைப்பாங்க. ஏன்னா நிலத்துக்கு அது எருவு. சரியா? இப்போ சிசெராவுடைய நிலைமையை பாருங்க. தேவ ஜனங்களை கொடுமையாய் ஒடுக்கின சிசெரா நிலத்துக்கு எருவாய் போனான். நான் நேற்றே சொன்னேன், உங்களை ஒடுக்குகிறவர்கள் கர்த்தரால ரட்சிக்கப்பட்டு சபைக்கு வரணும், இல்லைன்னா வசனம் சொல்லுது ஒன்றும் இல்லாமல் போய்விடுவார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, சில பேர் சொல்லுவாங்க, இது புதிய ஏற்பாடு காலமாச்சே, ஆண்டவர் எல்லாரையும் நேசிக்கிறாரா? கண்டிப்பாக எல்லாரையும் நேசிக்கிறார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? அதே நேரத்தில் அவர் நியாய தீர்ப்பு கொடுப்பார். மனிதன் எதை விதைக்கிறானோ அதை என்ன செய்வான்? அறுப்பான். சரிங்களா? வசனத்தை சொல்லிக்கிட்டே போகலாம், நேரம் இல்லை. அப்போ நல்லா கவனிங்க அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் இருக்கிற இடத்துல, ஏன்னா இவர்கள் சொந்த தேசத்தில் குடியிருந்தார்கள், தேவனால் அவர்களுக்கு வழங்கப்பட்ட இடம். நான் எப்படி சொல்கிறேன், தேவன் உங்களை ஒரு ஸ்தானத்தில் கொண்டு வச்சிருப்பார். உங்களுக்கு ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு ஊழியத்தையோ வேலையையோ உங்களுக்கு ஒரு இடத்துல கர்த்தர் கொடுத்துருப்பார். நீங்கள் அங்கே உட்காந்துருக்கீங்க. அந்த இடத்துல உங்களை யாராவது ஒடுக்குனா, உங்களுக்கு விரோதமாக யாராவது எழும்புனா பயப்படாதீங்க. கர்த்தரை நோக்கி பாருங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ண வல்லவராக இருக்கிறார். நீங்கள் இந்த தெபொரால் அவங்க பாடின பாட்டெல்லாம் படித்து பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நமக்கு நேரம் இல்லை, ஒரு வார்த்தையை சொல்லி முடிக்கிறேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களை ஒடுக்கினவன் தேவனால் நியாயம் தீர்க்கப்படுவான். வேதம் சொல்லுது, ஒடுக்கினவன் ஒளிந்து போவான். அவன் எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி. இந்த சிசெரா நிலத்துக்கு எருவா போயிட்டான். நிலத்துக்கு எப்படி போயிட்டான்? எருவா போயிட்டான். அதே போல் இன்னொன்று சொல்லட்டுமா, யேசபேல் இருக்கல்ல, யேசபேலுடைய ரூபமே இல்லாமல் போயிட்டான். இன்னாரு தான் அவளுக்கு கொஞ்சம் அளவு கை தான் கொஞ்சம் காலு தான் மீதி இருந்துச்சான்.
அவளையும் தூக்கி கொண்டு இழுத்து ரோட்டில் போட்டாச்சு. நல்லா கவனிச்சுக்கிடுங்க. தேவ ஜனங்களுக்கு எதிராய் எழும்புகிறவர்கள், தேவ ஜனங்களை திட்டம் போட்டு ஒடுக்குகிறவர்களை தேவன் பார்த்து கொண்டு சும்மாலாம் இருக்க மாட்டார். நீங்கள் இந்த சங்கீதம் 83:1 வாசிக்கிறேன். தேவனே மௌனமாயிராதையும் பேசாமல் இராதையும், தேவனே சும்மா இராதையும், இதோ உம்முடைய சத்துருக்கள் கொந்தளித்து உம்முடைய பகைஞர் தலையெடுக்கிறார்கள் அப்படிங்க. அப்போதான் இதெல்லாம் சொல்கிறான். இப்படிலாம் அன்னைக்கு செஞ்சீங்கல்ல, சிசரா நிலத்துக்கு எருவா போனான், எழுந்தருளும் அப்படிங்க. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் பெரியவர். கர்த்தர் நமக்காக பெரிய காரியங்களை செய்கிறவர். பயப்படாதீங்க. மறுபடியும் சொல்கிறேன், ஒடுக்கினவன் ஒழிந்து போவான். இஸ்ரவேல் ஜனங்களை 20 வருஷம் கொடுமையாய் ஒடுக்கின சிசேரா நிலத்துக்கு எருவாய் போனான். ஒரு பெண்ணின் கையில் நெத்தி பொட்டில் ஆணினால் அடித்து செத்து போனான். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. நாளைக்கு இன்னொரு காரியத்தை பார்ப்போம். God bless you.